குருவின் தினம் ஒரு சுவடுகளில் ஒரு மாணவன்னா எப்படி இருக்கணும், ஒரு குருனா அதற்கான தகுதியை எப்படி கொடுக்கணுங்கிறத இன்றைய சுவடுகளில் கூட பார்க்கலாங்க. ஒரு மனிதனாய் பிறந்த ஒவ்வொரு சீடர்களும் தனக்குள்ளே ஏற்படுற மாற்றங்களுக்கெல்லாம் யார் முக்கியமான காரணமாக இருந்து தன்னை வழி நடத்த வேண்டுங்கிறதுக்கான ஒரு நிர்ணயம் எப்பொழுது ஆரம்பிக்குதுன்னா அவங்க பிறக்கும் பொழுதே ஆரம்பிக்குதுங்க. எல்லாரும் பிறப்பின் ரகசியம் தன்னுடைய தாய் தந்தையரால் நிர்ணயிக்கப்படுதுன்னு நினைப்பாங்க. உண்மையிலே அது கிடையாதுங்க. யார் ஒருவர் தன்னுடைய சீடனாக இருக்கணுங்கிறத தன்னுடைய பிறப்பின் பொழுதே அவரே அவனை நிர்ணயித்து அதன் மூலம் அவனுக்கான தகுதியை கொடுக்கும் பட்சத்தில் அவனுக்கான உறுதியும் அவனுடைய நம்பிக்கையும் எந்த அளவுக்கு அவனுள் ஈடுபடணுங்கிறதையும் அனைத்தையும் நிர்ணயித்து தான் இந்த பூமியில் அவனை பிறக்க வைக்கிறாருங்க. அப்படி அவன் தன்னை பிறந்த பிறகும் அவனுடைய ரகசியத்தில் மறு மாறுபாடு எதுவும் இல்லாது அனைத்தும் அவர் வழியே நடக்கின்றதுன்றதுல முழு உறுதியாக இருந்துட்டாங்கன்னா அப்போவே அவனுக்கான தகுதியில அந்த குருவானவர் அவனை முழுமையா தேர்ச்சி அடைத்து வைத்திருக்காருங்க. உண்மையான சில தகுதிகள் எப்படி இருக்கணுங்கிறதுக்கான ஒரே ஒரு விஷயம் இங்க இரண்டு மாடுபடுற கருத்துக்களை சொல்லலாங்க. முதல் கருத்துல ஒரு சீடனாகப்பட்டவன் தன் குருவின் நியதியின்படி முழுமையாய் நடக்கின்றானா என்று பார்க்க அவனுடல் இருந்து அவனுடைய ஆத்ம சக்தியே முழுமையா அவனை வழிநடத்துங்க. அதாவது அவனுக்குள்ள இருந்து அவன் குருவையே முழுமையா வழிநடத்திடுவாருங்க. மற்றொன்று, அவனுள் இருப்பது ஆகமம் செய்யப்பட்ட அனைத்தையும் இந்த வெளி உலக பார்வையின் கீழ் பார்த்தானா அப்பவே அவனுடைய புற உலக வாழ்க்கையின் கீழ் நடக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களின் தன்மைக்கேற்ப அவனுடைய மனம் தன்மை தான் அவனுள் இருந்து வெளிப்பட ஆரம்பிக்குங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் தனக்குள்ள ஏற்படுற மாற்றங்களை யார் ஒருவர் முழுமையா தனக்கு உணர்த்த ஆசைப்பட்டாரோ அப்போவே அவனை அவன் பிறப்பின் ரகசியத்திலிருந்து மீட்டு அவனுக்கு அந்த பிறப்பின் முழு உரிமையையும் அவனிடமே கொடுத்து அழகு பார்ப்பாராங்க. இப்படி அழகு பார்க்கின்ற ஒவ்வொரு இடங்கள்லையும் யார் அந்த சீடன் என்பதை அந்த கருவறையிலேயே வைத்து அவனையும் அழகுபடுத்த அந்த ஒவ்வொருவருமே அந்த கருவறைக்குள் கடவுளாக காட்சியளிக்கிறாங்க. இன்று வரை கருவறைக்குள் இருக்கிற ஒவ்வொரு கோயில்லையும் யார் என்று நீங்க உணரும் பொழுதெல்லாம் அங்கு ஒரு சீடன் தான் முழு காட்சி பொருளாகவும் அனைவருக்கும் முழு ஆபரணம் கொடுக்கிற சீடனாகவும் இருந்து வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை கொடுத்த குருவோ அங்கு எங்கு எங்கு தேடினாலும் தென்படக்கூடிய இடத்துல தன்னை மறைத்து தாங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உச்சகட்டத்துல இதுவும் உங்களுக்குள் நீங்கள் யார் என்று தேட உங்களுக்குள் அவர் உங்கள் பிறப்பின் பொழுதே உங்களை உரு கொடுத்தவராய் இருந்தால் நீங்கள் உணர தயாராயிருங்கள். நான் ஓடோடி வருகின்றேன். அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போட்டுறீங்க.